ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய முக்கியமான முப்பது பூஜை குறிப்புகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு குறிப்பும் சக்தி வாய்ந்தது. ஆடி மாதம் முழுவதும் இந்த சில விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு செல்வ வளம் பெருகும், கடனும் தீரும், எத்தனை கடன் இருந்தாலும் அடையும், திருமண பாக்கியம் கைகூடும், குழந்தை வரமும் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். ஒவ்வொரு குறிப்பையும் தவற விடாமல் கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உரிய ஒரு மாதம். ஆடி மாதம் ஆரம்பித்து விட்டாலே திருவிழாக்கள் ஆரம்பித்து விட்டது, நிறைய நல்ல நிகழ்ச்சிகளும் ஆரம்பித்து விட்டது, பண்டிகை நாள் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு நிறைய பேரு சொல்லுவோம். இந்த ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சிணாயன காலம் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆடி முதல் மார்கழி மாதம் வரைக்கும் இருக்கின்ற இந்த காலத்தை தான் நம்ம தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த காலத்துல சூரியன் வந்து தெற்கு பக்கமாக வலம் வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புண்ணிய காலகட்டத்துல நம்ம நீர்நிலைகள்ல நீராடினால் நல்ல பலன் கிடைப்பது உறுதி. முக்கியமா ஆடி மாதத்துல அம்மன் வழிபாடு செய்தாலே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, பூஜை குறிப்புகள்ல ஒவ்வொரு குறிப்பாக பார்த்துடலாம். ஆடி மாதம் முழுவதும் கிராம தெய்வமாக இருக்கின்ற, அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் காவல் தெய்வம் இருக்கும். அந்த காவல் தெய்வம் மாரியம்மனாக இருக்கலாம், ஐயனாராக இருக்கலாம், மதுரை வீரனாக இருக்கலாம், மாடசாமி, கருப்பண்ணசாமி, எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த கிராம தெய்வங்களுக்கு கண்டிப்பாக பூஜைகள் நடைபெறும். முடிந்தால் அந்த பூஜைகள்ல கலந்துக்கோங்க. இரண்டாவது, ஆடி மாதத்துல முக்கியமா பாத்தீங்கன்னா அன்னதானம் கொடுங்க, அதாவது நீர் தானம் பண்ணலாம். அடுத்தது கூழ் வார்த்தல் நடைபெறும். கோவிலுக்கு ஏதாவது நீங்க உபயம் பண்ணலாம். இந்த பொருட்கள் ஏதாவது தேவைப்பட்டா தவறாமல் இந்த விஷயங்களை செய்யுங்க. அடுத்தது, ஆடி மாதத்துல சிவபெருமானின் சக்தியை விட பார்வதி தேவியின் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பாளுக்கு அபிஷேக பொருட்கள் உங்களால முடிந்தா ஒரே ஒரு நாளாவது அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. ஒரு நாளைக்காவது பூஜைக்கு நீங்க அபிஷேக பொருட்கள் வாங்கி தரும் பொழுது அம்பாளின் மனம் குளிரும், உங்களுடைய குடும்பமும் சுபிக்ஷமாக இருக்கும்.
அதே மாதிரி ஆடி மாதத்துல வருகின்ற இந்த திருவிழால நெய்வேத்தியமாக நீங்க ஏதாவது கோவிலுக்கு செய்து தரலாம். அதை பக்தர்கள் சாப்பிடுவாங்க. இது அன்னதானம் போட்டதாக இருக்கும். மக்களுக்கு அன்னதானம் வழங்கினாலே உங்களுக்கு தன தானியத்திற்கு பஞ்சம் இருக்காது. முக்கியமா ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு நம்ம பித்தூர் கடமைகளை சரியாக செய்யணும். நம்ம இந்த ஆடி மாதத்துல கொடுக்கின்ற இந்த முன்னோர்களுக்கு உண்டான இந்த தர்ப்பணங்கள் அந்த ஆண்டு முழுவதுமே நம்ம பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலனை கண்டிப்பாக அது கிடைக்கும்னே சொல்லலாம். அடுத்தது ஆடி பௌர்ணமி அன்னைக்கு தாங்க ஹயக்ரீவர் அவதாரம் நடந்தது. எல்லா கோவில்கள்லயும் பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர் சன்னதி இருக்கும். பெருமாள் கோவில்கள்ல முக்கியமாக ஆடி பௌர்ணமி அன்னைக்கு விஷ்ணு கோவில்கள்ல பெருமாள் கோவில்கள்ல முக்கியமா நடைபெறுகின்ற பூஜைகள்ல கலந்துக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். அடுத்தது அம்மனுக்கு எல்லா காய்கறிகளாலும் கதம்ப சாதம் வந்து படைக்கிறது ஐதீகமா இருக்கும் இந்த ஆடி மாதத்துல. அதுல உங்களுக்கு முடிந்த காய்கறிகள் நீங்க வாங்கி கொடுக்கலாம். இது ரொம்பவும் விசேஷம். அதே மாதிரி ஆடி மாதத்துல விரதம் இருந்து பூஜை செய்தீங்கன்னா நிறைய பலன் கிடைக்கும். இந்த விரதம் ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி பூரம் இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல விரதம் இருங்க. இப்படி விரதம் இருக்கும் பொழுது முக்கியமா பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வயதானவர்கள் விரதம் இருக்கக்கூடாது. அடுத்தது ஆடி மாதம் ஆரம்பிக்கிறதே பாத்தீங்கன்னா முதல் நாளே சுக்லபட்ச ஏகாதசி, அதாவது வளர்பிறை ஏகாதசி. அது ஆரம்பிக்கிறதுல இருந்து கார்த்திகை மாசம் வளர்பிறை ஏகாதசி வரைக்கும் நீங்க உபவாசம் இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு ஏகாதசியும் விரதம் இருக்கணும். ஒவ்வொரு ஏகாதசியும் விரதம் இருந்தா கார்த்திகை மாதம் வருகின்ற ஏகாதசி வரைக்கும் விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கோவில்கள்ல நீங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த ஆடி மாதத்துல வழிபாடு செய்தீங்கன்னா எதிரிகள் தொல்லைகள் இருக்காது, கண் திருஷ்டிகள் இருக்காது. இது மங்களங்களை நிறைய பெருக்கச் செய்யும். ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல முக்கியமா ராகு கால வேளையில நீங்க அம்பாளுக்கு எலுமிச்சை பழ தீபம் ஏத்துங்க. ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல ராகு கால நேரத்துல எலுமிச்சை பழ தீபம் ஏத்தலாம். வீட்டுல இந்த தீபத்தை ஏத்தக்கூடாது. இப்படி நீங்க வீட்டுல ஏற்றுனீங்கன்னா அது விபரீதமான பலன்களை பெற்றுத்தரும். கோவில்கள்ல மட்டும்தான் எலுமிச்சை பழம் தீபத்தை ஏத்தணும். அதே மாதிரி ஆடி மாதத்துல நீங்க துளசி வீட்டுல வச்சிருக்கீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் துளசி பூஜை செய்துக்கிட்டு வாங்க.
பெண்கள் முக்கியமாக துளசி பூஜை செய்யுங்க. முக்கியமா இந்த பூஜை குறிப்புகள் பெண்களின் கவனத்திற்கு தான் நான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். ஆடி மாதம் முழுவதும் இந்த துளசி பூஜை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நினைத்தது நினைத்தபடி நடக்கும். வீட்டுல சகல செல்வங்களும் சேரும். அடுத்தது ஆடி பெருக்கன்று முக்கியமா பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில்கள்ல விசேஷங்களாக இருக்கும். ஆடி பெருக்கன்று எல்லா கோவில்கள்லயும் பாத்தீங்கன்னா விசேஷமான பூஜைகள் நடக்கும். அந்த பூஜைகள்ல தவறாமல் கலந்துக்கோங்க. அதே மாதிரி நதிக்கரை ஓரம் இருக்கின்ற கோவில்களுக்கு சென்று அங்கு நீங்க அம்பாளை தரிசனம் செய்துட்டு வாங்க. இது உங்களுக்கு குடும்பத்துல ஏதாவது காரிய தடைகள், திருமண தடைகள் எது இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யும். ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகள்லையும் வெள்ளிக்கிழமைகள்லையும் காமாட்சி அம்மனை முக்கியமா தரிசனம் செய்யுங்க. இந்த மாதிரி தரிசனம் செஞ்சீங்கன்னா திருமண தடைகள் எதுவாக இருந்தாலும் விலகி குடும்பத்துல மங்களங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆடி மாதம் முழுவதுமே மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டு இருந்தா அது விலகும். குடும்பத்துல அமைதியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். இதை தவறாமல் செய்யுங்க. மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யுங்க. ஆடி மாதம் முழுவதுமே மாரியம்மனை மனமுருக வழிபாடு பண்ணுங்க. மனமுருகி வழிபாடு செய்தாலே கண் திருஷ்டிகள் விலகும் இதன் மூலமாக. அதே மாதிரி மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தீங்கன்னா ஆடி மாதம் சனிக்கிழமைகள்லையும் ஏகாதசி தினத்திலையும் துவாதசி தினத்திலையும் நீங்க விரதம் இருந்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி இந்த நாட்கள்ல விரதம் இருந்தீங்கன்னா நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்வதி தேவியை நினைத்து விரதம் இருந்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆடி மாதத்துல நீங்க அரச மரத்தை சுற்றி வந்தீங்கன்னா வாழ்க்கையில சந்தோஷங்கள் பிறக்கும். முக்கியமா அரச மரத்துக்கடியில அமர்ந்திருக்கின்ற விநாயகர் இருக்கின்ற அரச மரமாக பார்த்து நீங்க சுத்திட்டு வாங்க. இப்படி சுத்திட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். மாலை நேரம் ஐந்து மணிக்குள்ளதாங்க நீங்க அரச மரத்தை வலம் வரணும். அதற்கப்புறமா பொழுது சாய்கின்ற நேரத்துல அரச மரத்தை வலம் வரக்கூடாது. அடுத்தது மிகவும் முக்கியமானது, ஆடி மாதத்துல வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமியை வழிபாடு செய்தீங்கன்னா வீட்டுல செல்வம் சேரும். செல்வம் சேரணும், கடன் தீரணும் அப்படின்னா ஆடி மாதத்துல வருகின்ற வெள்ளிக்கிழமைகளை மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. அடுத்தது ஆடி மாதத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில அம்மனை ஆவாகனம் செய்துட்டு வீட்டுக்கு வரவழைத்து சிறப்பான பூஜைகள் செய்வதற்கு அம்பாளுக்குரிய தீபங்களை ஏற்றுங்க. அந்த மாதிரி தீபம் ஏற்றும் பொழுது அதுல கண்டிப்பாக அம்பாள் வந்து ஆவாகனம் ஆயிடுவாள். அடுத்தது ஆடி மாதத்துல குத்து விளக்கை லக்ஷ்மியாக பாவித்து அலங்காரம் செய்து பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு குடும்பத்துல மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். அடுத்தது இந்த மாதம் முழுவதுமே அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு பண்ணுங்க. வழிபடும் பொழுது மறக்காம லலிதா சகஸ்ர நாமத்தை சொல்லணும். இந்த லலிதா சகஸ்ர நாமம் சொல்லப்படுகின்ற வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படுவது உறுதி. ஆடி மாதம் முழுவதும் வீட்டுல இந்த மாதிரி சிறப்பான பூஜைகள் செய்யும் பொழுது சிறு பெண் குழந்தைகள் உங்களுடைய வீட்டுல இருந்தாங்கன்னா அவர்களை அம்மனாக பாவித்து அவர்களுக்கு உண்ண உணவு கொடுத்து அவர்களுக்கு துணிமணிகள் கொடுத்து சீப்பு, குங்குமச்சிமிழ், கண்ணாடி, வளையல், தாம்பூலம், மருதாணி இது எல்லாமே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துல கஷ்டங்கள் இருக்காது. அடுத்தது ஆடிப்பூரம் விசேஷமான ஒரு நாள். ஆடிப்பூரத்தன்று ஆண்டாள் பிறந்தாள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கோவில்கள்ல ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாள நந்தவனத்துக்கு எழுந்தருள செய்வாங்கன்னே சொல்லலாம். அப்பொழுது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. இதனால ஆண்டாள் மனம் குளிர்ந்து இருப்பா. அந்த சமயத்துல ஆண்டாள வழிபாடு செய்தோம்னா நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, பெருமாள் கோவில்கள்ல ஆண்டாள் சன்னதி இருக்கும். எந்த கோவிலில் ஆண்டாள் சன்னதி இருக்கோ, அப்படி சன்னதி இல்லைனாலும் பரவாயில்ல, விஷ்ணு கோவில்கள்ல நீங்க ஆண்டாளை நினைத்து தீபம் ஏற்றி மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆடி பூரத்தன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஏற்படும். அடுத்தது வளையல்களை பெண்கள் வந்து அம்மனுக்கு போட்ட வளையல்களை பெண்கள் இந்த ஆடி மாதத்துல அணிந்துக்கலாம். அதாவது கோவிலுக்கு போனீங்கன்னா ஆடி மாசத்துல வளையல் தருவாங்க. அந்த வளையலை வாங்கி யாருக்கெல்லாம் திருமணம் வந்து நடக்கலையோ, திருமண பாக்கியம் சீக்கிரமா கை கூடணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சகல நலன்களும் ஏற்படணும், நீங்காத செல்வத்தை பெறலாம் அப்படின்னா இந்த வளையல்களை வாங்கி நீங்க போட்டுக்கோங்க. கோவில்கள்ல கொடுக்கின்ற இந்த வளையல்களை வாங்கி போட்டுக்கலாம். அடுத்தது ஆடி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து பூஜை பண்ணுங்க. அப்படி பிரம்ம முகூர்த்த நேர பூஜை பண்ண முடியலன்னா ஆடி மாத வெள்ளிக்கிழமையாலேயாவது எழுந்து குளிச்சு நீங்க புது துணிகள் போட்டு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை எழுந்து பண்ணுங்க. முக்கியமா அதிகாலையில எழுந்து பூஜை அறையில விளக்கேத்தி சாணத்துல பிள்ளையாரை பிடித்து செவ்வரளி செம்பருத்தி இது எல்லாமே நீங்க வைத்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணணுங்க.
விநாயகரை பூஜை செய்யணும். கொழுக்கட்டை வைத்து பூஜை பண்ணுங்க. வாழலை மீது உங்க வீட்டுல செல்வம் கொழிப்பதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். பொதுவாகவே ஆடி மாதத்தை பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இது பீடை மாதம் கிடையாதுங்க. உண்மையில இத பீட மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பீட மாதம் அப்படின்னா நம்முடைய மனமாகிய பீடத்துல இறைவனை அமர வைத்து வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் நாளடைவுல மருவி பீடை மாதம் அப்படின்னு மாறிடுச்சு. ஆடி பௌர்ணமி ரொம்பவும் விசேஷம். சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு திரட்டு பால் கொடுக்கலாம். அடுத்தது நூறு முத்துக்கள் கோர்த்த மணி மாலையை சிவபெருமானுக்கு கொடுக்கலாம். கரு ஊமத்தம்பூ மாலையை கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க கொடுத்து வழிபாடு செய்தீங்கன்னா எப்பேற்பட்ட எதிரிகள் தொல்லைகள் பகை இருந்தால் கண்டிப்பாக விலகும். ஆடி வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உரிய ஒரு நாள். இதனுடன் சேர்த்து இந்த ஆடி மாதத்துல வருகின்ற வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி பூஜை தவறாமல் பண்ணுங்க. மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இது எல்லாமே சொல்லி தாமரை மலர்கள், மல்லிகை மாலை, தங்க ஆபரணங்கள் எல்லாமே சாற்றி மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்யுங்கள். ஆடி மாதம் முழுவதும் பெண் தெய்வங்களின் சக்திகள் ஓங்கி இருக்கும். அந்த நேரத்துல வீட்டுல பெண்கள் முக்கியமா இந்த சில விஷயங்கள், நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் முக்கியமானது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா திரும்பவும் அதை போட்டு நீங்க கேளுங்க. இப்படி பெண் தெய்வங்களின் சக்திகள் ஓங்கி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நம்மளும் பூஜை செய்து இந்த மாதம் முழுவதும் வழிபாடு செய்தீங்கன்னா எந்த வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்கிறீங்களோ அது நிறைவேறுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். உங்க குடும்பத்துல நல்ல மாற்றம் ஏற்படும், ஒற்றுமை ஏற்படும். வீட்டுல அடிக்கடி சண்டைகள் இருந்ததுன்னா அது நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். இதை தவறாமல் செய்து பாருங்க. உங்களுடைய குடும்பத்திலையும் மங்களங்கள் நிறைய ஏற்பட ஆரம்பிக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.